வணக்கம். துலாம் ராசி 2025-ல் சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியால் துலாம் ராசிக்காரர்களுக்கு எத்தகையான சிறப்பான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். துலாம் ராசி சுக்கிர பகவான் ஆட்சி அமைத்து சனி பகவான் உச்சம் பெறுகின்ற துல்லியமான ராசி துலாம் ராசி. 2025-ல் முதலில் சனி பகவான் மார்ச் மாதத்தில் பெயர்ச்சி பெறுவார். சனி பகவான் பெயர்ச்சி பெற்று அமருவது உங்கள் ராசிக்கு ஆறாம் ராசி என்று சொல்லக்கூடிய மீன ராசியில் அமர்ந்து 2.5 ஆண்டு காலம் அதி அற்புதமான சிறப்பான நற்பலன்களை அள்ளி கொடுப்பார். இதில் எந்தவித மாற்றமும் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஆறாம் இடத்தில் அமருவது என்பது நோய், கடன், பகை, எதிர்ப்புகளை வெற்றி பெற்று வாழ்க்கையில் நல்ல நிலையில் நாம் வாழ்வதற்குண்டான வழிகளை காட்டக்கூடிய சிறப்பான இடம்தான் இந்த ஆறாம் இடம். ஆறாம் இடத்தில் சனி பகவான் மட்டுமல்ல, ராகு கேதுக்கள், செவ்வாய் சூரியன் என்று சொல்லக்கூடிய பாவ கிரகங்கள் அமருவது மிகவும் நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கின்ற ஸ்தானம்தான் ஆறாம் பாவம். எப்பவுமே ராஜ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு கேதுக்கள் இந்த 4 கிரகங்களும் நல்ல இடத்தில் அமர்ந்தால் வாழ்க்கையில் பெரிதளவு பிரச்சனைகள் இருக்காது. பிரச்சனைகளே இருந்தாலும் அதில் வரக்கூடிய அனைத்து வகையான நற்பலன்களால் கஷ்டங்கள் தீர்ப்பது, நஷ்டங்கள் லாபங்களாக மாறுவது, தொட்டதெல்லாம் துலங்குவது, எடுக்கின்ற முயற்சிகளில் எளிதில் வெற்றிகள் பெறுவது, அதிர்ஷ்டகரமான காலமாக மாறுவது இந்த 4 கிரகங்களும் நல்ல நிலையில் அமரும் காலம்தான். அப்படி ஒரு யோக காலம்தான் 2025 துலாம் ராசியான உங்களுக்கு கிடைக்க போகிறது. 6ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்து உங்களுக்கு இதனால் வரையில் கடன் இருந்தால் அந்த கடனில் இருந்து நீங்கள் மீண்டு வருவதற்குண்டான வழிகளை சனி பகவான் பல வழிகளிலும் சந்தர்ப்பங்களை கொடுத்து கொண்டே இருப்பார். துலாம் ராசிக்காரங்க நல்லா கவனிக்கணும். இதனால் வரையில் கடனாளிகளாகவோ நோயாளிகளாகவோ இந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்குமா என்று ஏங்கி தவித்து கொண்டு இருந்த ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களுக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு உதவியாக இருப்பதுதான் சனி பகவான். நீங்கள் அறிவுபூர்வமாக சிந்தித்து அறிவுபூர்வமாக செயல்பட்டால் பல ஆண்டுகளாக இருந்து வந்த நோய்க்கடன் பகை எதிர்ப்புகளை தீர்த்து அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான முழுமையான வழியை நீங்கள் இந்த காலகட்டத்தில் செய்து கொள்ளலாம். ஏன் கேட்டீங்கன்னாக்கா, நல்லது சொல்லும்போது கூடவே சில கெடுப்பலன்களும் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க துலாம் ராசிக்காரர்கள். 6ஆம் இடத்திலிருந்து சனி பகவான் கொடுப்பதை அவர் செய்கின்ற செயலை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டால் இருக்கின்ற பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வந்துவிட்டால் அடுத்தது கண்டக சனியாக மாறி அதற்கு பிறகு அஷ்டம சனியாக கஷ்டங்களை கொடுத்து விடுவார். இது பொன்னான காலம். இது மிகவும் முக்கியமான வாழ்க்கையில் எதையாவது செய்து உங்களுடைய நலனுக்காக, உங்களுடைய குடும்ப நலனுக்காக, உங்களுடைய வாழ்க்கை நலனுக்காக பயன்படுத்தி கொண்டால் ஒவ்வொரு மாதத்தையும் உங்களுக்காக நீங்கள் கடுமையாக உழைத்து முன்னேற்ற பாதைக்கு சென்றால் பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வரலாம், வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லலாம். துன்பங்களும் துயரங்களும் வராத அளவுக்கு நீங்கள் தடுத்து உங்களை காப்பாற்றி கொள்ளலாம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, நல்லது மட்டும் சொல்லிட்டு போயேன், அதில் என்ன கெட்டது சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னாக்கா, இப்போ கொடுப்பார், கொடுக்கின்ற இதே சனி பகவான் தான் கெடுக்கவும் ஆரம்பித்து விடுவார். ஆகையால் சனி பகவான் மிகவும் அற்புதமான இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஒரு சில துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பெரிதளவு வெற்றி இல்லாமல் கூட சிறிதளவாக வெற்றிகள் என்பது கிடைக்கும். இதற்கு காரணம் சனி பகவான் மாற்றம் பெற்று அமருவது கிடையாது. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா பாதகமாக இருந்தால் பெரிய அளவில் வெற்றி என்று சொல்லிவிட முடியாது. துலாம் ராசிக்காரங்க 10 லட்சம் பேர் இருக்கட்டும் அல்லது 20 லட்சம் பேர் இருக்கட்டும், அனைவருக்குமே ஒரே பலனாக நடக்காது. ஒருவருக்கு வெற்றி மேல் வெற்றி என்பது கிடைத்து கொண்டே இருக்கும். மற்றொரு துலா ராசிக்காரர்களுக்கு மத்தியமை பலன்களாக இருக்கும். எந்த பலனாக எப்படி கொடுத்தாலும் நீங்கள் இருக்கின்ற பிரச்சனைகளோ இருக்கும், இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, சனி பகவான் 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்து வரைக்கும் உங்களுக்கு கஷ்டங்களை தான் கொடுத்திருப்பார். இப்பொழுது அந்த கஷ்டங்களிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்குண்டான வழிகளை கொடுப்பார். கடுமையாக உழைத்து வெற்றி பெற வேண்டியது உங்களுடைய கடமை. அடுத்தது 2025 4ஆம் மாதம் ஏப்ரல் மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சியாகப்பட்டது மிகவும் அதிர்ஷ்டகரமான யோகமான பலன்களை கொடுக்கின்ற பெயர்ச்சியாகத்தான் இருக்கும். இதில் துளியும் சந்தேகம் வேண்டாம். அதிர்ஷ்டம் என்றால் உங்கள் ஜாதகத்தில் யோக தசா இருந்தால் நான் சொல்வதை விட பல மடங்கு அதிகப்படியான நற்பலன்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். ஏன் கேட்டிங்கன்னாக்கா, துலாம் ராசிக்காரர்கள் மட்டுமல்ல, மேசம் முதல் மீன வரையில் உள்ள 12 ராசிக்காரர்களுக்கும் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானம், உபஜயஸ்தானம், மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கின்ற ஸ்தானத்தில் ராஜகிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகம் அமர்ந்தால், ராஜகிரகம் என்பது குரு சனி ராகு கேது, அப்படி அமரும்போது அவர்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத திடீர் தனலாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். ஒருவேளை நீண்ட நாளாக உங்களுக்கு வரவேண்டிய தொகையாக இருக்கலாம், அல்லது அரசாங்கத்தில் நீங்கள் சில உதவிகளை கேட்டு தடைப்பட்டு இருந்திருக்கலாம். ஒருவேளை செய்கின்ற தொழில் அல்லது வியாபாரம் அல்லது பிஸ்னஸில் கூட இருக்கலாம். மண்ணால், பெண்ணால், பொன்னால் பல வகையான லாபங்களை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் கேது பகவான் அமருவது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை தரும். நான் முன்பே சொன்ன மாதிரி அனைத்து துலாம் ராசிக்காரர்களுக்கும் யோகமாகவே இருந்து விடாது. யோக தசாவாக இருந்தால் பல மடங்கு இருக்கும், பாதக தசாவாக இருந்தால் ஓரளவுக்கு நற்பலன்களை கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் புதிதாக தொழில் தொடங்கலாம், புதிதாக வியாபாரம் தொடங்கலாம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருந்தால் நல்ல நிலையில் வரன் அமையும். குடும்பத்தில் நல்ல பெயர், குடும்பத் தலைவன் அல்லது அரசாங்க ஊழியர்களாக இருந்தால் உங்களுக்கு உத்தியோக உயர்வு, சம்பள உயர்வு, நீங்கள் விரும்பிய இடமாற்றம், இடம் வாங்குவது, வீடு கட்டுவது, அரசாங்கத்தால் பல வகையான நற்பலன்கள் கிடைப்பது, குடும்பத்தில் சந்தோஷம் இருப்பது, தொட்டது துலங்குவது, இப்படியெல்லாம் பலன்களை கேது பகவானும் ராகு பகவானும் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். மூன்று ராஜகிரகங்களும் உங்களுக்கு சாதகம். இந்த காலகட்டத்தை கடுமையான உழைப்பால் முன்னேற்றம் அடைவதற்குண்டான வழியாக எடுத்துக்கொள்வது உங்களுடைய கடமையாகவே நீங்கள் நினைக்க வேண்டுமே தவிர, ஏதோ நல்ல நேரம் வந்துச்சு, கொஞ்சம் காசு பணம் வந்தது, நான் ஊதாரித்தனமாக செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, கொடுக்கிற இதே கிரகம் கெடுக்கிற ஸ்தானத்திற்கு மாறிவிடும்.
அப்படி மாறிவிட்டால் இருப்பதையும் இழந்துட்டோமே என்ற மன கஷ்டம் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடாது. தெரிந்ததை தெளிவுபட சொல்ல வேண்டியது ஒரு ஜோதிடரின் கடமை. என் கடமையை நான் கரெக்டாக சொல்லிடுறேன், உங்கள் கடமையை நீங்கள் கரெக்டாக செஞ்சுக்குங்க. சரி, அடுத்தது மிகவும் தனலாபங்களும் மிகவும் திடீர் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுப நிகழ்ச்சிகளும் செய்து கொடுக்கக்கூடிய குரு பகவான் 2025 மே மாதத்தில் பயிற்சி பெற்று இதனால் வரையில் 8ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான், 8ஆம் இடத்தில் கெட்டதையே செய்து வந்த குரு பகவான், பணத்திற்காக நீங்கள் பட்ட கஷ்டமும் நம்பியவர்களால் கிடைத்த ஏமாற்றங்களும் பொருளாதார பின்னடைவும் வியாபாரத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையும் எடுக்கின்ற முயற்சிகளில் தோல்வி, மனக்கஷ்டம், பணக்கஷ்டம், வேண்டாத விரோதங்களை ஒன்றின் பின் ஒன்றாக கொடுத்து வந்த குரு பகவான் பெயர்ச்சி பெற்று 9ஆம் ராசியில் அமருவது என்பது மிகப்பெரிய ஒரு யோகஸ்தானம். இதுக்கு தான் சொல்கிறது, இந்த காலகட்டத்தை நழுவ விடுவது, தவற விடுவது மிகவும் பாதகத்தை தரும். 8ஆம் இடத்தில் இவ்வளவு துன்பங்களை கொடுத்து வந்த குரு பகவான் தான் 9ஆம் இடத்திற்கு மாற்றம் பெற்று அமருவார். துலாம் ராசியான உங்களுக்கு பாதகாதிபதியோ அல்லது சாதகாதிபதியோ எப்படி இருந்தாலும் குரு பகவான் எந்த ராசியும் வெறுப்பதில்லை, யாரையும் கஷ்டப்படுத்துவதில்லை. அவர் நல்ல இடங்களுக்கு வரும்போது 8ஆம் இடத்தில் கெடுத்த இதே குரு பகவான் தான் 9ஆம் இடத்தில் ராஜயோகத்தை தருவார். அதுதான் சொல்லுவாங்க இல்லையா, ஓடி போனவனாக இருந்தாலும் 9இல் குரு வந்தால் ராஜாவாக வாழலாம் என்கின்ற பழமொழிகளுக்கு கட்டுப்பட்டு பல வகையான நற்பலன்களை கொடுப்பார். அதுவும் எவ்வளோ நாளைக்கு? எப்பவுமே இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷம் நிலையான நற்பலன்களை கொடுத்தது இது வரைக்கும் கிடையாது. அவர் மாற்றம் பெறுவார், பயிற்சி பெற்று 9ஆம் ராசியில் அமருவார்.
5 மாதம் நீங்கள் நினச்சதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கோம். சந்தோஷம் கிடைக்கும், வருமானம் வரும், கேட்ட இடத்துல காசு கிடைக்கும். அரசாங்கத்தில் வந்து நீங்கள் எந்த உதவி கேட்டாலும் உடனுக்குடனாக நடக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தான் உங்கள் மேலே பாசமும் அன்பும் எல்லா வகையான உதவியும் செய்ய ஆரம்பிப்பாங்க. உதவிகளை செய்கின்ற இந்த மனிதர்கள்தான் கிரகங்கள் கெட்ட இடத்தில் அமரும் போது உபத்திரவமும் செய்வதற்கு தயங்காத மனிதர்களாக மாறிவிடுவாங்க. அதுவும் துலாம் ராசி துல்லியமாக கணக்கிட்டு வாழ்க்கையில் இதை தான் செய்யணும், இப்படி தான் செய்யணும் என்பதை மனதில் வைத்து கொண்டு ஒவ்வொரு காய்களையும் நகர்த்தி வெற்றி பெறக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசியில் பிறந்த உங்களுக்கு மிகவும் அற்புதமான காலகட்டம்தான் இது. நான் முன்பே சொன்ன மாதிரி எல்லா துலாம் ராசிக்காரர்களுக்கும் இதே மாதிரி நற்பலன்கள் கிடைத்து விடுமா என்றால் அப்படி கிடையாது. ஏன் கேட்டிங்கன்னாக்கா, உங்களுக்கு நடப்பு தசா இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த தசா நல்ல தசாவாக இருந்தால் நான் சொல்வதை விட பல மடங்கு நற்பலன்கள் நடக்கும். ஒருவேளை பாதக தசாவாக இருந்தால் நன்மைகளே நடக்காதா? நடக்கும். நடக்காமல் போவதற்குண்டான வாய்ப்புகள் கிடையாது. ஏன் கேட்டிங்கன்னாக்கா, 4 கிரகங்களும் சாதகமாக இருக்கும்போது யாருக்குமே எப்படிப்பட்ட பாதக தசாவாக இருந்தாலும் இது யோக காலம்தான். ஆனால் பாதக தசாவாக இருந்தால் ஓரளவுக்கு மட்டும்தான் நற்பலன்களாக இருக்கும். என்னால் இதுக்கு 100க்கு 100% நற்பலன்கள் நடக்கும் சொல்ல முடியாது. இதை முடிவு செய்வது தசாதான். அப்படி இருக்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு 9இல் குரு வந்தால் திருமண யோகம், திடீர் தனலாபம். உங்களுக்கு இதனால் வரையில் வராமல் இருந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம் இது. இந்த பொன்னான காலத்தை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனையை முதல்ல முடிங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, இதுக்கப்புறம் பிரச்சனைகளை முடிப்பதற்கு கிரகங்கள் உங்களுக்கு பல ஆண்டுகளாக உதவி செய்வதற்கு. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, சனி பகவானை பற்றி உங்களுக்கு முழுமையாக தெரியாது. சனி பகவான் எப்பொழுதுமே ஒரு இடத்தில் நன்மையை செய்துட்டா 3 அல்லது 4 இடத்தில் கெடுதல்களை செய்வார். அதாவது 2.5 வருஷம் நன்மை செய்துட்டாருனாக்கா அதுக்கப்புறம் கண்டக சனி, அதுக்கப்புறம் அஷ்டம சனி, அதுக்கப்புறம் 9ஆம் இடம், அதுக்கப்புறம் 10ஆம் இடம், அதற்கு பிறகு 11ஆம் இடத்திற்கு வந்தால்தான் நன்மைகளை செய்வார்.
அதுவரையில் வாழ்க்கை என்பது சோதனைகளும் வேதனைகளும் கலந்த ஒரு வாழ்க்கையாக மாறிவிடும். எதுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும்போதே கெட்டதும் சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, சிறிது தனலாபமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லாமல் நீங்கள் இருந்தாலே உங்களுடைய அடுத்தது நடக்கக்கூடிய கெடு பலன்களிலிருந்து உங்களை காப்பாற்றி கொள்ளலாம். கடனாக இருந்தால் கடனை அடைக்கணும். வேலை இல்லாமல் இருந்தால் அந்த நேரத்தில் வேலைங்களை தேடணும். புதுசாக தொழில் தொடங்கணுமா தொடங்குங்க. புதிதாக நீங்கள் வியாபாரம் செய்யணுமா முயற்சி செய்யுங்க. ஆக மொத்தத்தில் முதலில் உங்களை காப்பாற்றிக்குங்க. நீங்கள் நல்லா இருந்தால் தான் உங்களை சுற்றி இருக்கிறவங்களை காப்பாற்ற முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்த துலாம் ராசிக்காரங்க தானும் நல்லா இருக்கணும், தன்னை சுற்றி இருப்பவர்களும் நல்லா இருக்கணும். ஏழை எளிய மனிதர்களுக்கு உதவி செய்வது, இல்லாதவர்களை வாழ்க்கையில் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நீங்கள் பல வகையான நன்றி கடனை செய்வது, எப்போவோ செய்த உதவிகளுக்கு கூட நீங்கள் நல்லா இருந்தால் தேடி போய் உதவி செய்வது, மற்றவர்களை மிகவும் எளிய முறையில் புரிந்து கொள்வது, மற்றவர்கள் மனம் நோகாமல் நடப்பது, இப்படியெல்லாம் நல்ல குணங்கள் அதிகமாக இருக்கும். அதை விட உங்களை விட தாழ்ந்தவர்களாக இருப்பவர் மீது மிகவும் நன்றியாக அவர்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கக்கூடிய நல்ல மனம் படைத்தவர்கள் தான் துலாம் ராசி. காரணம், சனி பகவான் உங்கள் ராசியில் தான் உச்சம் பெறுவார். சனி பகவான் எப்பொழுதுமே இல்லாதவர்கள், ஊனமுற்றவர்கள், வாழ்க்கையை வெறுத்தவர்கள், அனாதைகள், இளம் வயதிலே உறவுகளை விட்டு பிரிந்தவர்கள், இவர்களுடைய குணங்களை அறிந்து அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு நீதிமான் தான் சனி பகவான். அவர் உச்சம் பெறுகின்ற ராசிகளை வாங்கி வந்த உங்களுக்கும் அவர்கள் மீது ஒரு பாசமும் பற்றும் இருக்கும். நல்லவங்களை தான் அந்த உலகத்தில் வாழ வைக்க மாட்டாங்களே. அதனால் மிக கவனமாக இருந்து செயல்பட்டு இந்த நல்ல காலத்தை உங்களுடைய நலனுக்காகவும் உங்களுடைய வருங்காலத்திற்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் பயன்படுத்தினால் பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வந்தாலே மிகவும் சிறப்பாகவும் நல்லதாகவும் இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.